இந்த தூய்மை, இதய தூய்மை, விட்டு கொடுப்பு, விளம்பரமற்ற அந்த தன்மை, நிறைய விஷயங்கள் இந்த உள்ள நோய்களோடு சம்பந்தப்பட்ட, முக்கியமாக தனது இருப்பை நிரூபித்துக் கொள்ளக்கூடிய இந்த முக்கியமான எல்லா நோய்களிலிருந்தும் விடுதலை பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, சில வரலாறுகளை படிக்கிற நேரத்தில், சில செய்திகளை நாம் கேட்கிற நேரத்தில் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது. அதில் குறிப்பாக நிறைய செய்திகள் உண்டு. அதில் குறிப்பாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையிலான அந்த சம்பவங்கள் அற்புதமாக இருக்கிறது. சஃபா உல் கல்ப், அதாவது இரண்டு ஹிலாபத்தை அந்த இடத்திலே அவர்கள் உருவாக்க முடிந்த ஒரு முக்கியமான நிலை. இரண்டு ஹிலாபத்தை என்ன செய்திருக்கலாம், உருவாக்கி இருக்கலாம், பிளவுகளை உண்டாக்கி இருக்கலாம். அந்த மாதிரி இடத்திலெல்லாம் மிக சாதாரண முறையில் அவர்கள் நடந்து கொண்ட அந்த முறை இருக்கிறது, அதெல்லாம் அவங்களுடைய உள்ளத்திலே உள்ள தூய்மை என்ன செய்கிறது, எமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அங்கேதான் நபித்தோழர்கள் மிகவும் உச்சகட்ட நிலையில என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அது என்ன அப்படி என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாமிய யுத்தங்களிலே அவருடைய வெற்றியுடைய பங்கு எங்களுக்கு தெரியும். ஆனால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியில இருந்து தனது ஆட்சி வரைக்கும் திருப்பி திருப்பி சொன்னது என்ன? ஹாலித் இப்னு வலீதை படை தளபதியிலிருந்து நிறுத்துங்கள், ஹாலித் இப்னு வலீதை படை தளபதியிலிருந்து நிறுத்துங்கள். என்ன குற்றச்சாட்டு? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறு செய்தாரா? ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் மார்க்கத்துக்கு முரணான ஏதாவது செயல்கள் செய்தாரா? ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் தகுதியற்றவரா? ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் நடத்தி சென்ற யுத்தம் எங்கேயாவது அதாவது அவருடைய தவறான வழி நடத்தலால் பிசகி இருக்கிறதா? எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் நிறுத்த வேண்டும். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? நிறுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான அட்வைஸ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பண்ணி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ஏற்றுக்கொள்ளல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நான் எதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சூறாவாக சொன்னேனோ அதை நான் செய்யவில்லை என்று சொன்னால் நான் தவறான ஆலோசனை என்ன செய்திருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன் அர்த்தம் என்று சொல்லி முக்கியமான யுத்த களத்தில் வைத்து ஹாலித் இப்னு வலீதை நிறுத்துகிறார்கள். ஹாலித் இப்னு வலீதை நிறுத்தினார்கள். நிறுத்தி அந்த நேரம் அந்த செய்தி ஹாலித் இப்னு வலீதுக்கு தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமான ஒரு நபித்தோழர் தளபதியாக இருக்கிறார்கள். தளபதியாக அந்த யுத்தம் நடந்து முடிகிறது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த எக்ஷனை இந்த சமுதாயத்தில் என்ன செய்வார்கள்? இந்த சமுதாயத்திலே உலகத்திற்காக கூடிய எல்லா இயக்கங்களும் கண்ட விஷயம் என்ன? அதே உலகத்தை தேடி அடுத்த தலைவர் என்ன செஞ்சிருவார், புறப்பட்டுருவார். அதே உலகத்தை தேடி அடுத்த தலைவர் புறப்பட்டு விடுவார். ஆனால் மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம் இஸ்லாமிய சமுதாயத்திலே நினைத்தால் அவர் இன்னொரு ஹிலாபத்தை உருவாக்க முடியும் என்கின்ற இடத்திலே இருக்கக்கூடிய நபர் நடந்து கொண்ட அந்த தூய்மை, அது தெரியாமல் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி நடக்கப் போவதும் இல்லை.
அன்புள்ள சகோதரர்களே, நிறுத்திய பின்னால் சாதாரண ஒரு படை வீரராக இருந்து போராடுகிறார். அவருக்கு ஷஹாதத்து கூட கிடைக்கவில்லை. அதாவது யுத்த களத்திலே அவர் கொல்லப்பட்டு மரணிக்கவில்லை. அந்த அந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கெல்லாம் பின்னால் கூட என்ன செய்தார்கள் என்றுதான் மிக முக்கியம். அவர் ஒரு வசியத்து பண்ணினார். என்ன வசியத் அப்படி என்று சொன்னால், அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது குதிரைகள், தனது கேடயங்கள், தனது வாள்கள், தனது ஆயுதங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இஹ்திசாப் செய்திருந்தார். அது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கப்பட வேண்டும் என்று அவர் விட்டிருந்தார். அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தோட்டத்துக்கு தனது விஷயம் தான் எதற்கெல்லாம் வசியத்து செய்தேனோ அதுக்கு பொறுப்பாளராக நான் உமரை நியமிக்கிறேன் என்று சொன்னார்கள். அதுக்கு பொறுப்பாளராக நான் உமரை நியமிக்கிறேன். அது மாத்திரமல்ல, தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒருவரை பார்த்து சொல்கிறார், உமர் மரணித்து விட்டால் நீங்கள் நிறைய மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை காண்பீர்கள் என்று சொன்னார்கள். லதரயன்ன உமூரன் துன்கிருஹா, நீங்கள் நிறைய மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை காண்பீர்கள். அப்படின்றா என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை நிறுத்தியது ஏன் என்பதை தெளிவாக புரிந்திருந்தார்கள். இன்னமா யன்சுருல்லாஹு தீனா, அல்லாஹு தஆலா தனது மார்க்கத்துக்குத்தான் உதவுகிறானே தவிர ஹாலித் இப்னு வலீது கல்ல என்று இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுகின்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் மார்க்கத்துடைய ஒரே நலவுக்காக பொருத்தமான தலைவர் நீக்கப்படுகிறார், மார்க்கத்துடைய ஒரே நலவுக்காக. ஆனால் அந்த இதயத்துடைய தூய்மை தன்மை, அந்த இதயத்துடைய அந்த சஃபா அவர்களை அந்த இடத்திலே கொண்டு வந்து வைக்கிறது என்பதை நீங்கள் என்ன செய்வீர்கள், காணுவீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், இது போன்ற ஒரு இடத்திலே எங்களால் இப்படி நடந்து கொள்ள முடியுமான்னு நினைத்து பாருங்கள். அந்த இதயத்துடைய தூய்மைக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரத்தை இன்னொன்று பாருங்கள், இந்த ரமலானோட இபாதத்தோடு சம்பந்தப்படுத்தி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை பார்த்து சொல்கிறார்கள், சகலனி அன்கல் ஜிஹாத், நான் ஜிஹாத் செய்து கொண்டிருந்ததனால் உன்னை எனக்கு கவனிக்க முடியாமல் போய்விட்டது, உன்னை எனக்கு ஓத முடியாமல் போய்விட்டது, உன்னை விட்டு நான் தூரமாகி விட்டேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதர, சகலனி அன்கல் ஜிஹாத், முஸ்ஹாஃபை பார்த்து சொல்கிறார்கள், குர்ஆனை பார்த்து சொல்கிறார்கள். தான் செய்த ஒரு பெரிய வேலை, ஒரு ஜிஹாத், இஸ்லாமி அலா கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமாவை உயர்த்துவதற்காக பாடுபட்டதை வைத்து தான் திருப்தி அடையவில்லை. குர்ஆன் ஓத முடியவில்லை என்று கவலைதான் பட்டார். குர்ஆன் ஓத முடியவில்லை என்று சொல்லி கவலைதான் பட்டார். எது அவரை திசை திருப்பி இருக்கிறது? ஜிஹாத். எங்களை எது திசை திருப்பி கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். அன்புள்ள சகோதரர்களே, எவ்வளவு அமல் செய்திருந்தாலும் கூட அவைகளை எல்லாம் இறைவன் நேற்று எங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுவான் என்கின்ற ஒரு உச்சகட்ட திருப்தியில் அவர்கள் என்ன செய்யவில்லை, என்றைக்கும் இருந்தது கிடையாது. முஷ்ஃபிகூன், என்றைக்கும் அஞ்சியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்ற நிலையைத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த செய்திகளை பார்க்கிறோம். ஏன் எங்களால் இவைகள் முடியவில்லை? எவ்வளவு பெரிய ஒரு தூய்மையை அந்த இருவருடைய வரலாற்றை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு உச்சகட்ட ஒரு தூய்மையை நாம் இந்த இருவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இது போல இஸ்லாமிய வரலாற்றில் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கும் இடையில இருந்த ஒரு ஒரு முரண்பாடு எங்களுக்கு தெரியும். எப்படி ஒரு முரண்பாடு தெரியும்? எந்த அளவுக்கு அவர்கள் பிரச்சனைப்பட்டுக் கொண்டார்கள். வமா அரத்த இல்லா ஹிலாஃபி. ஒரு கிழக்கு பிரதேசத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சிலர் வருகிறார்கள். யாரை தலைவராக போடுவதுன்னு முரண்பாடு வருகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவரை சொல்கிறார், அதுக்கு மாத்தமா ஒருத்தர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சொன்ன நேரத்தில் அவங்க இருவர் என்ன ஆகிட்டு சொன்னால், மா அரத்த இல்லா ஹிலாஃபி, எனக்கு மாத்தமா செய்யணும்னு தான் நீங்க இந்த ஆள சொன்னீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்ல மா அரத்த இல்லா ஹிலாஃபி, நீங்கள் அதுக்கு தான் என்ன செஞ்சீங்க சொன்னீங்கன்னு முரண்பட்டு கொண்டார்கள். என்றைக்காவது ஒரு அசரை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? அந்த முரண்பாட்டுக்கு பின்னணியில் மார்க்க விஷயத்திலே அதை கொண்டு போய் நுழைத்து தலைகீழாக மாற்றி எந்த ஒரு அசரையாவது நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, முரண்பாடுகளும் மனச்சிக்கல்களும் பிரச்சனைகளும் இந்த உலகத்தில் இயல்பாக வரத்தான் செய்யும். ஆனால் அதில் எந்த ஒரு விஷயமும் அவர்களுடைய உறவை என்ன செய்யவில்லை, பிரிக்கவில்லை. எந்த ஒரு அசரையும் அதை என்ன செய்யவில்லை, உண்டாக்கவில்லை என்பதை நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு உண்டாக்கவில்லை? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த கிலாபத்துடைய நேரத்தில் நான் அபூபக்கர் தான் இதற்கு பொருத்தம், அவரை தான் நியமிக்க நான் நினைச்சிருந்தேன், அவரைத்தான் நான் நியமிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன் என்று சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மரணிக்கிற நேரத்தில் நான் உமரை நியமித்து விட்டு செல்கிறேன் என்று சொன்னார்கள். இருவருடைய அந்த மார்க்கப்பற்றும் இருவருடைய அந்த மார்க்க தன்மையும் ஒருவருக்கொருவர் சிறந்தவர். சிலர் சொன்னார்கள், இவ்வளவு கடுமையான ஒரு நபரை நிறுத்திவிட்டு போகிறீர்களே என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்திலே. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் சிறந்த ஒருவரை தவிர வேற எவரையும் நிறுத்திவிட்டு செல்லவில்லை. அவ்வளவுக்கு தெரிந்தவராக இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது அவர்களது முரண்பாடு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அது முற்றி போய் இருவரும் பிரச்சனைப்பட்டுக் கொள்கிறார்கள். பிரச்சனைப்பட்டுக் கொண்ட பின்னால் அந்த பிரச்சனையின் பின்னணியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசுவதற்காக மறுபடி வீடு வருகிறார். கதவை திறந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை சாத்தி விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு கண்டு கதவை சாத்திட்டாங்க. அவர் போயிட்டார். எங்களுக்கு ஒரு தடவை இப்படி கதவு சாத்தப்பட்டா அதுக்கு அப்புறம் என்ன செய்யாது, திருப்பி அவர் ரெண்டு பேருக்கு இடையில உறவு அழைக்கிறது என்று பெரியோர் பாரமான விஷயமா என்ன செஞ்சிடும், மாறிடும். கொஞ்ச நேரம் உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்த பின்னால தான் செய்த தவறை உணர்ந்து மறுபடி அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டை தேடி போகிறார்கள். அவர் வீட்டில் இல்லை, அவர் வீட்டிலே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதான் மிக முக்கியம். அங்க போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னோடு பேசவில்லை என்ற கவலையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தான் சரியானவன், அவர் தவறானவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அந்த கவலையை சொல்லிக் கொண்டிருந்தார்கள், சரிபிழை பேசிக் கொண்டிருக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, தீனுடைய விஷயம் சரிபிழை பேசுவதற்கு தகுதியானது. ஆனால் எமது விஷயங்கள் என்று வருகிற நேரத்தில் இயன்ற அளவில் நாம் விட்டுக் கொடுக்க சில முடியாத இடங்கள் உண்டு. ஆனால் இயன்ற அளவில் நம்ம விட்டுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அந்த இடத்திலே போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழம் தாளிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அந்த மஜ்லிஸுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவக்கிறது. முகம் சிவந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், அதாவது நான் நபி என்று சொன்ன பொழுது நீங்கள் எல்லாம் என்னை பொய்ப்படுத்தினீர்கள், அபூபக்கர் என்னை உண்மைப்படுத்தினார். நீங்கள் என்னை பொருளா என்னை தடுத்த பொழுது அவர் தனது பொருளாதாரங்களையும் தனது குடும்பத்தையும் கொண்டு எனக்கு உதவி செய்தார். ஃபஹல் அன்தும் தாரிகூலி சாஹிபி, எனக்காக வேணும் எனது தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்களா என்று கேட்டார்கள். எனக்காக வேண்டும், எனக்காக வேண்டியாவது எனது தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்களா, அபூபக்கரை விட்டு வைப்பீர்களா என்று கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபமா ஊதிய பஅத், அதுக்கு பின்னால் அபூபக்கர் ஒரு இடத்திலே நின்றால் அவருக்கு எந்த ஒரு அசௌகரியத்தை அந்த சமுதாயத்திலிருந்து யாரிடத்திலிருந்து நீங்கள் கேட்க முடியாது. அவ்வளவு பெரிய கௌரவம் அவருக்கு என்ன செய்தது கொடுக்கப்பட்ட. சாதாரணமான உலக ரீதியான விஷயங்களில் கூட அபூபக்கரோடு யாரும் என்ன செய்யவில்லை, ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முரண்படவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் சச்சரவுகள் வராமல் இருந்த ஒரு ஒரு சமுதாயமாக இருக்கவில்லை. எல்லோருக்கும் உள்ள மனித இயல்புகள் இருந்தன. ஆனால் தூய்மையான இஸ்லாம் அவர்களை தூய்மைப்படுத்தி இருந்தது. தூய்மையான இஸ்லாம் அவர்களை தூய்மைப்படுத்தி இருந்தது. எமது கெட்ட குணங்கள் எப்படி இன்றைக்கு இஸ்லாத்தை கலங்கப்படுத்தி கொண்டிருந்ததோ அதுபோல அல்ல, தூய்மையான இஸ்லாம் அவர்களது உள்ளங்களை தூய்மைப்படுத்தியது என்கின்ற அந்த இடத்தை தான் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இயன்ற அளவுக்கு நல்ல குணமுடையவர்களாக, இயன்ற அளவுக்கு உள நோய்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அவைகளிலிருந்து விடுதலை பெற்று மறைக்கு மரணிக்கின்ற பொழுது நாம் எதையும் எந்த ஆத்திரங்களையும் கொண்டு செல்ல போவது கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட நல்ல ஒரு தூய்மையான உள்ளத்தை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.